ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1777வது பகுதி. ஆழ்வார்களின் அருளிச் செயல்களிலே திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 6ஆம் திருமொழியின் 7வது பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு. 6ஆம் திருமொழியும் 5ஆம் திருமொழியும் திருக்குறுங்குடி என்னும் பாண்டி நாட்டு திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்ய வந்தவை என்பதை நாம் ஏற்கனவே அறிவோம். அதிலே இந்த 6ஆம் திருமொழியின் 7வது பாசுரம். சென்ற பாசுரத்திலே எல்லோரும் வாருங்கள், திருக்குறுங்குடிக்கு செல்வோம், நீங்களெல்லாம் தூயவர்கள், தூய்மையானவர்கள், நெருப்பு தண்ணீர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள், நறுமண பூக்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள், வண்ண வண்ண மலர்களையும் நறுமணம் தரக்கூடிய சந்தனம் முதலியவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்து எம்பெருமானை தொழுங்கள் என்று சொன்னார் அல்லவா? அதற்கு அவர்கள், நீர் எங்களை தூய நீர்மை உடையேம் என்கிறீர், எங்களுக்கு அப்படி அத்தனை தூய்மை உண்டோ, எங்களை தூயவர் என்று சொல்கிறீரே, அந்த தூய்மை எங்களுக்கு இருக்கிறதா என்று அவர்களுக்கே சந்தேகம். அதை சொல்லி அவர்கள் பின்வாங்க, தூய்மை கெடுவதற்கு காரணம் உலகியல் பொருள்களில் ஈடுபடுதல் அல்லவா, அப்படிப்பட்ட ஈடுபாட்டை நீக்குங்கள், தூயவராய் விடுவீர்கள் என்று இந்த பாடலிலே உபதேசிக்கிறார். இந்த உலகப் பொருள்கள், உலகியல் பொருள்கள், சம்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்களை ஈர்க்கக்கூடிய உலகியல் பொருள்களில் இருக்கிறது அல்லவா, விஷயாந்தரங்கள், இந்த விஷயாந்தரங்களில் ஈடுபடுதலை நீக்குங்கள், தூயவர்கள் ஆய்விடுவீர்கள் என்று உபதேசிக்கிறார். முக்கியமாக பெண்டிரிடம் கொள்ளும் ஆசையை தவிர்த்து சர்வேஸ்வரனை பற்றுவீர் என்கிறார் ஆழ்வார். வல்லிச் சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள். அடியீர்கள் வல்லிச் சிறு நுண் இடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின். சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மெல் அரும்பு ஈனும் குறுங்குடியே. சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மெல் அரும்பு ஈனும் குறுங்குடியே. சொல்லில் சொன்னால், சொல்லப்போனால் என்று பொருள். சொல்லில் திருவே அணையார். வள்ளி சிறு நுண், வள்ளி என்றால் கொடி, படர்ந்திருக்கும் கொடி இருக்கும், மெல்லிய கொடி, அதைத்தான் வள்ளி என்று சொல்லுவார்கள்.
பதவுரை. அடியீர்கள் எம்பெருமானுக்கே தொண்டராம் அவர்களே, வள்ளி சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின். கொடி போன்ற சிறிய நுண்ணிய இடையை உடைய மகளிரிடம் நீங்கள் ஈடுபடும், அந்த பெண்களிடம் நீங்கள் ஈடுபடும் துன்பம் விளைவிக்கக்கூடிய எண்ணத்தை போக்கி, அல்லல் சிந்தை, அல்லல் சிந்தை, துன்பம் விளைவிக்கக்கூடிய எண்ணத்தை போக்கி, சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிரோப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பு எனும் குறுங்குடியே அடைமின். ஊரழகினை குறிப்பிடப் போனால் திருமகளை ஒத்த மகளிருடைய கோவைக்கனி போன்ற சிவந்த வாயிலுள்ள பற்களை ஒப்பு சொல்லுவது போல கொல்லைகளிலே முல்லை கொடிகள் மென்மையான அரும்புகளை உண்டு பண்ணும் திருக்குறுங்குடியை சென்றடையுங்கள். பின்னிரு வரிகளிலே திருக்குறுங்குடியின் செல்வச் செழிப்பை, இயற்கை அழகை சொல்லுகிறார். சொல்லில் திருவே அணையார், அதாவது மகாலட்சுமியை சொன்னால் அங்கிருப்பவர்களெல்லாம் மகாலட்சுமியை போன்றவர்கள், அது ஒரு செய்தி. அதுபோக அந்த வீடுகளிலே கொல்லையில, கொல்லை என்றால் பின்புறம் தோட்டம் என்று பொருள் சொல்லலாம். கொல்லை கிராமப்புறங்களில் இன்னும் கொல்லை என்று சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கிறது. கொல்லையிலே முல்லை பூக்கள் மெல்லிய அரும்புகளை, அந்த அரும்புகள் எப்படி இருக்குமாம், அந்த மகாலட்சுமி போன்ற பெண்டிர் இருக்கிறார்களோ அவர்களுடைய பல்வரிசையை போன்று இருக்குமாம். அப்படிப்பட்ட சிறந்த இயற்கை எழிலுடைய குறுங்குடிக்கே நீங்கள் செல்ல வேண்டும். சென்று எம்பெருமானை வழிபட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார் ஆழ்வார். தொண்டர்களே, நீங்கள் கொடி போன்ற நுண்ணிய இடையுடைய பெண்களிடம் வைத்திருக்கின்ற துயர் விளைவிக்கக்கூடிய சிந்தனையை நீக்குங்கள். ஊரழகினை குறிப்பிடப் போனால் கொல்லைகளில் உள்ள முல்லைகள் திருமகளை ஒத்திருக்கும் பெண்களுடைய கோவைக்கனி போன்ற சிவந்த வாயில் உள்ள பற்களைப் போல அழகிய முல்லை அரும்புகளை மலரச் செய்யும் இடமான திருக்குறுங்குடியை சென்று அடையுங்கள் என்று அவர்களுக்கு பதில் சொல்கிறார் திருமங்கையாழ்வார். எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஸ்வரூபம் வாய்ந்த பாகவதர்களே, தொண்டீர் அடியீர்காள் என்று சொன்னார் அல்லவா? அடியீர்காள் வள்ளி சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்காள். சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிறு, எயிறு என்றால் பற்கள், எயிறு ஒப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பேனும் குறுங்குடியே.
விஷயாந்தரத்தில் துக்ககரமான சிந்தனையை தவிர்த்து திருக்குறுங்குடியை அடைய பாருங்கள். பெண்களின் பற்களைப் போல முல்லை அரும்புகள் மலரும் திருத்தலம் அது. பெண்களும் எப்படி இருக்கிறார்கள்? திருமகளைப் போன்று இருக்கிறார்கள். விஷயபோகங்களை காரி உமிழ்ந்து பகவத் விஷயத்தை பற்றும்படியாக உபதேசிக்கிற ஆழ்வார் விரக்தர்களுக்கும் விஷயாந்தரத்தில் ருசி உண்டாகும்படி அந்த வர்ணிக்கிறார் அல்லவா, வள்ளி சிறு நுண்ணிடையார் என்று பெண்களை வர்ணித்து பேசுவது ஏன், இதற்காக அப்படி பேச வேண்டும் என்று கேட்கலாம். இதற்கு நம்ம ஆச்சாரியர்கள் அருளி செய்யக்கூடிய பதில், உலகத்தில் வாக்கு வன்மை பற்றவர்கள், வாக்கு படைத்தவர்கள் பல வகைப்படுவார்கள். சிலர் உள்ளதை உள்ளபடி பேசுவார்கள். சிலர் சிறந்த விஷயத்தை பற்றி பேச தொடங்கினாலும் கூட தங்களுடைய வாக்கின் திறமை போதாமையாலே குறைபட பேசுவார்கள். சிலர் பேச்சு திறமையினால் அற்ப விஷயங்களையும் கணக்க பேசுவார்கள், சிறப்பாக பேசுவார்கள். இப்படியாக பேச்சிலே பல வகைகள் உண்டு. பேசுகிறவர்களின் பேச்சின் போக்கை அனுசரித்து விஷயங்கள் சிறுத்து போவதும் உண்டு, பெருத்து போவதும் உண்டு. திருமங்கையாழ்வாருடைய பேச்சு சாதரியம், அவருடைய வாக்கு சாதரியம் உலக பிரசித்தமானதாலே அற்ப விஷயங்களை பேசும்போதும் பெருக்காறு பெருகுவது போல இருக்குமே அல்லாது அந்த விஷயங்களின் சிறுமைக்கு தக்கபடி சிறுத்திருக்காது அவருடைய சொற்போக்கு என்று சொல்லி அதனால் தான் அப்படி பேசுகிறார் என்று சொல்கிறார். வானிலா முறுவல் சிறு நுதல் பெரும் தோள் மாதரார் வனமுலை என்றது போல பெருத்திருக்கும் என்கிறார் உரைப்பெருமன்னர். ஆகவே விஷயங்கள் அற்பம் அற்பம் என்பதிலே தடையில்லை. இவருடைய வாக்குத்தான் பரம கம்பீரமாகையாலே அற்ப விஷயத்தையும் கனக்க சிறப்பாக பேசுகின்றார் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னர் ஆறாம் பத்திலே, இப்பொழுது ஒன்பதாம் பத்தில் இருக்கிறோம், ஆறாம் பத்திலே துறப்பேனல்லேன் என்ற ஒரு திருமொழி அனுபவித்திருக்கிறோம். அதிலே சாந்து ஏந்து மென்முலையார் தடம் தோள் புணர் இன்ப வெள்ளத்தாழ்ந்தோன் என்று நான்காம் பாட்டின் உரையிலே இதே கருத்துப்பட பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்திருக்கிறார். அதை நாமும் அனுபவித்திருக்கிறோம் அந்த பாடலை அனுபவிக்கும் போது என்பதை நினைவுபடுத்திக் கொள்க. வள்ளி என்பது வடசொல், கொடிக்கு உண்டான வலசொல். அல்லல் சிந்தை, சிற்றின்பங்கள் நுகரும் பொழுது இன்பம் அளித்தாலும் முடிவில் துன்பமாகவே முடிதல் பற்றி அல்லல் சிந்தை, துன்பம் தரக்கூடிய அந்த எண்ணம் என்று சொல்லப்பட்டது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். வள்ளி சிறு நுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடையீர்கள். கொடி போல நேரிய நுண்ணிய இடையையுடைய மகளிரிடம் நீர் வைக்கின்ற பின் துயர் விளைவிக்கும் விருப்பினை போக்குவதற்கு உலகத்து பொருள்கள் முதலிலே நினைத்தபடி கிடைக்க மாட்டாது. அவை கிட்டாமையால் வரும் துயரம் பொறுக்க முடியாததாயிருக்கும். ஆயினும் அவை நமக்கும் உரியன அல்ல. அவை மேல் நரகம் அடையவும் எஞ்சிய பல பிறப்புக்கள் எடுக்கவும் காரணமாயிருக்கும். அவை பற்றிய விருப்பத்தை போக்கி எம்பெருமானுக்கே அடியோம் என்றிருக்கிற நீங்கள் அவன் நிலையாக உகந்து அருளியிருக்கும் ஊரினை சென்று அடையுங்கள் என்கிறார். வள்ளிச் சிறு நுண் இடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடையீர்கள் என்கிறார். சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிர் ஒப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பு ஈனும் குறுங்குடியே. எங்கோ இருக்கும் ஒரு பெண்ணை பகவானுடைய பட்டத்து தேவிக்கு ஒப்பாக சொல்ல முடியாதல்லவா? இருந்தாலும் வடிவழகால் ஓரளவு ஒத்திருந்தால் அழகு என்ற ஒரு வகைக்கு ஒப்பாக சொன்னாலும் தப்பில்லை. பெண்கள் வடிவழகை சொல்ல பார்த்தால் திருமகளையே ஒப்பாக கூறலாம்படியாக அங்கே திருக்குறுங்குடியிலே இருந்தனர். அவருடைய சிவந்த வாயில் தோன்றின பற்கள் அவற்றின் வரிசையை ஒத்துத்தான் இருக்க வேண்டும் என்று ஊரில் கொடி போன்ற மகளினுடைய பல்வரிசையை கண்ட அளவிலே கொல்லையிலே உள்ள கொடியும் தானே அப்படியாக வேண்டும் என்று அரும்புகளை பூக்குமாம். அப்படிப்பட்ட திருக்குறுங்குடியை அடையுங்கள் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். வள்ளிச் சிறுநுண்ணிடையாரிடை நீர் வைக்கின்ற அல்லல் சிந்தை தவிர அடைமின் அடியீர்கள். சொல்லில் திருவே அணையார் கனிவாய் எயிர் ஒப்பான் கொல்லை முல்லை மெல்லரும்பு ஈனும் குறுங்குடியே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி நம்பி, நின்ற நம்பி, கிடந்த நம்பி, வடுக நம்பி, வைணவ நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி கலியன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.